அனைவருக்கும் வணக்கம். Seeman அவர்களும் நடிகர் Vijay அவர்களும் ரகசியமாக சந்தித்திருக்கிறார்கள். வருகிற சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி வைத்து தேர்தலை சந்திக்க போகிறது. 117 தொகுதியில் நாம் தமிழர் கட்சியும் 117 தொகுதியில் நடிகர் Vijay அவர்களுடைய தமிழக வெற்றி கழகமும் போட்டியிட போகிறார்கள். அது மட்டுமல்லாமல் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டில் கலந்து கொண்டு பேச இருக்கிறார் என்றெல்லாம் கடந்த 2-3 தினங்களாக நிறைய செய்திகள் தொடர்ச்சியாக பலராலும் பேசப்பட்டு வருகிறது. உண்மையிலே அண்ணன் Seeman அவர்களும் நடிகர் Vijay அவர்களும் ரகசியமாக சந்தித்துக் கொண்டார்களா? கூட்டணி குறித்து பேசினார்களா? வருகிற சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி வைக்க போகிறதா? அண்ணன் Seeman அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டில் கலந்து கொள்ள போகிறாரா என்பது பற்றி சில செய்திகளை பேச வேண்டியிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியும் நடிகர் Vijay அவர்களுடைய தமிழக வெற்றி கழகமும் இந்த ரெண்டு கட்சியுமே கட்சி ஆரம்பித்த போதே, அதாவது நடிகர் Vijay அவர்கள் தன்னுடைய கட்சியை அறிவித்த போதே நாம் தமிழர் கட்சி Vijay அவர்களோடு கூட்டணி வைக்கும் என்கிற பேச்சுகள் எல்லாம் தொடர்ச்சியாக பலராலும் பேசப்பட்டது. உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் ஒரு சின்ன தொடர்பு இருக்கிறது. அதை நம்ம பேசியாக வேண்டும். என்ன தொடர்பு அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் என்ன நோக்கத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு நீங்க வந்து Vijay அவர்களிடமோ அவருடைய தரப்பு ரசிகர்களிடமோ நீங்க கேட்டீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஏற்கனவே இங்க இருந்த கட்சிகள் எல்லாம் சரியில்லை, இங்கு இதுவரை இந்த மண்ணில் இருந்த கட்சிகளுக்கு ஆட்சிகளுக்கு எதிராக ஒரு புதிய சக்தி, ஒரு புதிய அரசியல் இங்கே தேவை. அந்த புதிய அரசியலை, ஒரு மாற்று அரசியலை கொடுப்பதற்காகத்தான் நாங்கள் அரசியலுக்கு வருகிறோம் என்பதுதான் அவர்களுடைய நிலைப்பாடு. இந்த புறம் நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம் இன்றைக்கு எதை சொல்லி கட்சி ஆரம்பித்து வருகிறார்களோ அதே காரணத்தை 15 ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லித்தான் கட்சி ஆரம்பித்தது. அதை தொடர்ந்து 2016ஆம் ஆண்டு தொடங்கி தமிழ்நாட்டில் அதை தொடர்ந்து நடைபெற்ற அத்தனை தேர்தலிலும் எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டு வருகிறது. அப்ப ரெண்டு கட்சிகளுமே தமிழ்நாட்டில் ஒரு மாற்று அரசியலை உருவாக்கிவிட வேண்டும் என்பதற்காகத்தான் களத்தில் நிற்கக்கூடிய கட்சி. அப்ப நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் Seeman அவர்களும் Vijay அவர்களும் ரகசியமாக சந்தித்துக் கொண்டு பேசினார்களா என்று கேட்டால், ரெண்டு பேரும் ரகசியமாக சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. எதற்கு ரகசியமாக சந்திக்க வேண்டும்? ரெண்டு பேரும் என்ன பயங்கரவாதிகளா, இல்லை தேடப்படும் குற்றவாளிகளா? எதற்கு ரகசிய சந்திப்பு தேவை? ரகசியமா சந்திச்சு பேசுற அளவுக்கு எல்லாம் இங்க ஒண்ணும் இல்லை. அண்ணன் Vijay அவர்களும் அண்ணன் Seeman அவர்களும் சந்தித்து பேச வேண்டும் என்று நினைத்தார்கள் என்றால் வெளிப்படையாகவே சந்தித்து பேசுவார்கள். அண்ணன் Seeman அவர்களுக்கு அண்ணன் Vijay அவர்களை சந்தித்து பேச வேண்டும் என்றாலோ, இல்லை அண்ணன் Vijay அவர்களுக்கு அண்ணன் Seeman அவர்களை சந்தித்து பேச வேண்டும் என்றாலோ போய் ரகசியமா எல்லாம் சந்திச்சு பேச வேண்டிய தேவையில்லை, வெளிப்படையாகவே பேசி விடுவார். இப்ப இவங்க ரகசியமாக சந்தித்தார்கள் ரகசியமாக சந்தித்தார்கள்னா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. அண்ணன் Seeman அவர்கள் நேற்று முன்தினம் பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட சில கேள்விகள் பத்திரிகையாளர்களால் அண்ணன் Seeman அவர்களிடம் எழுப்பப்பட்டது. நீங்களும் Vijay அவர்களும் ரகசியமாக சந்திச்சீங்களாமே என்று கேட்டபோது அண்ணன் Seeman அவர்கள் என்ன பதிலை சொன்னாரோ அதைத்தான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டிற்கு நீங்கள் கலந்து கொள்வீர்களா, உங்களுக்கு அழைப்பு வந்தால் நீங்கள் கலந்து கொள்வீர்களா என்று அண்ணன் Seeman அவர்களிடத்தில் பத்திரிகையாளர்கள் கேட்டபோது கலந்து கொள்வேன், அழைப்பு வந்தது என்றால் உறுதியாக நான் கலந்து கொள்வேன் என்றுதான் அண்ணன் Seeman அவர்கள் சொல்லியிருந்தார். உண்மையில் அண்ணன் Seeman அவர்களுடைய இந்த கருத்து என்பது வரவேற்கத்தக்கது. ஏன்னா நடிகர் Vijay அவர்கள் அரசியல் களத்திற்கு வருகிறார் அப்படின்னா அவர் ஏற்கனவே நான் சொன்னது போல் இந்த மண்ணில் ஒரு மாற்று அரசியலை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் வருகிறார். அப்போ இன்னொரு புறம் அண்ணன் Seeman அவர்களும் அதே காரணத்திற்காகத்தான் அரசியல் களத்தில் இருக்கிறார். அப்போ ஒரு புதிய சக்தி, ஒரு மாற்று சக்தியாக ஒரு கட்சி வருகிற போது அவர்களுடைய கூட்டத்தில் போய் அண்ணன் Seeman அவர்கள் பேசுவது, அந்த இடத்தில் அந்த ஒரு மாற்று அரசியலுக்கான தேவை என்ன என்கிற கருத்துக்களை எல்லாம் பேசுவது என்பது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. அந்த அடிப்படையில் அண்ணன் Seeman அவர்கள் அந்த கருத்தை வந்து சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கேள்வியும் கேட்டாங்க பத்திரிகையாளர்கள், நீங்க 2026 தேர்தலில் Vijay யோடு அவருடைய கட்சியோடு நீங்கள் கூட்டணி வைப்பீர்களா என்று கேட்டதற்கு அண்ணன் Seeman அவர்கள் அவருக்கே உரித்தான பாணியில் தம்பி Vijay அவர்களுடைய வழியிலேயே நான் சொல்றேன், I am waiting என்று சொன்னார். அதை தொடர்ந்துதான் நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்க போகிறது, உறுதியாகிவிட்டது என்றெல்லாம் நிறைய பேர் பேசுறாங்க. உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி வைப்பீர்களா, வைக்க வேண்டுமா என்று கேட்டால் ஆனால் Seeman அவர்கள் அதற்கான பதிலை ஏற்கனவே பலமுறை சொல்லிவிட்டார். நாங்கள் ஒரு 15 ஆண்டு காலமாக இந்த களத்தில் நிற்கிறோம். 2016 பல தேர்தல்களை சந்தித்து வருகிறோம். தம்பி Vijay அவர்கள் இப்போதுதான் அவர் வருகிறார், புதிதாக கட்சி ஆரம்பித்து அவர் வருகிறார். நீங்க அவர்கிட்ட கேளுங்க, அண்ணனோடு நீங்கள் கூட்டணி வைப்பீர்களா என்று அவரிடம் நீங்கள் போய் கேளுங்கள் என்றுதான் அண்ணன் Seeman அவர்கள் தொடர்ச்சியாக பத்திரிகையாளரிடம் சொல்லி வருகிறார். பத்திரிகையாளர்களுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை அதேதான், நீங்கள் அண்ணன் Seeman அவர்களிடம் கேட்கக்கூடிய இந்த கேள்வியை அண்ணன் Vijay அவர்களிடம் கேளுங்க. இப்ப நாம் தமிழர் கட்சி நடிகர் Vijay அவர்களுடைய கட்சியை, அவருடைய தமிழக வெற்றி கழகத்தை எப்படி அணுகுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, Vijay அவர்களுடைய கட்சி மட்டுமில்லை, எந்த கட்சியாக இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி ஒரு தனி நபர், இந்த கட்சியை இவர் தலைமை ஏற்றிருக்கிறார், அந்த காரணத்திற்காக நாம் ஆதரிக்க வேண்டும், இந்த கட்சியை இவர் தலைமையேற்றிருக்கிறார், அந்த காரணத்திற்காக நாம் அவரோடு போய் நிற்க வேண்டும் என்கிற ரீதியில் நாம் தமிழர் கட்சி எப்போதுமே அணுகியதில்லை. நாம் தமிழர் கட்சி ஒரு அரசியல் கட்சியை ஆதரிப்பதும் எதிர்ப்பதும் எதன் அடிப்படையில் என்றால் அந்த கட்சியினுடைய கொள்கைகளின் அடிப்படையில், கோட்பாட்டின் அடிப்படையில், சித்தாந்தத்தின் அடிப்படையில் அவர்கள் இந்த பிரச்சனைகளை எப்படி கையாளுகிறார்கள், எதிர்கொள்கிறார்கள், ஒவ்வொரு பிரச்சனையிலும் அவருடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது என்கிற அடிப்படையில் தான் நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு கட்சியையும் எதிர்ப்பதும் ஆதரிப்பதுமாக இருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையில் தான் நடிகர் Vijay அவர்களுடைய கட்சி, அவங்க இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க, இதுவரைக்கும் அவருடைய கொள்கைகள் என்ன, கோட்பாடுகள் என்ன, அவருடைய தத்துவங்கள் என்ன, சித்தாந்தங்கள் என்ன, ஒவ்வொரு பிரச்சனையிலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதானமான பிரச்சனைகள் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது, பிரதானமான பிரச்சனைகள் தொடங்கி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரைக்கும் அந்த பிரச்சனைகளில் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன, அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய வாதங்கள் என்ன என்பதை பார்த்து கொண்டுதான் Vijay அவர்களுடைய கட்சியை ஆதரிப்பதா இல்லை அதை எதிர்ப்பதா, என்ன மாதிரி அவர்கள் நிலைப்பாட்டை எடுப்பது என்பதை நம்ம வந்து முடிவு செய்து கொள்ள முடியும். அதுக்கு முன்னாடி அவர்கள் எதுவுமே இன்னும் அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகளை கூட வெளிப்படையாக இன்னும் அவர்கள் விரிவாக தெளிவுபடுத்தாத ஒரு சூழல்ல நாம் தமிழர் கட்சி நீங்க ஆதரிப்பீங்களா, எதிர்ப்பீங்களா, ஆதரிக்க வேண்டுமா, எதிர்க்க வேண்டுமா என்கிற அந்த விவாதத்துக்குள்ளாடி இப்ப போறது வந்து சரியாக இருக்காது, சரியாக இருக்காது. அவர் ஏற்கனவே சொல்லி இருக்கிறார், ஜூன் 4க்கு பிறகு அவர்கள் வந்து கட்சியினுடைய கட்டமைப்பை தீவிரப்படுத்தக்கூடிய வேலைகளை எல்லாம் செய்ய போறதா சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வரட்டும், வரட்டும், கட்சியினுடைய கட்டமைப்புகளை வலிமைப்படுத்தட்டும், அதற்கான வேலைகளை செய்யட்டும், அவருடைய தத்துவங்களை, கொள்கை கோட்பாடுகளை அவர்கள் வெளிப்படையாக மக்கள் மன்றத்தில் வைக்கட்டும், ஒவ்வொரு பிரச்சனையையும் அவர்கள் எப்படி எதிர்கொள்கிறார்கள் என்பதை பார்ப்போம். அதை தொடர்ந்துதான் தீர்க்கமான ஒரு முடிவை எடுக்க முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம எதுவுமே பேச முடியாது. அதே நேரத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மாற்று அரசியல் என்று சொல்லி கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய Vijay அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் பெரும்பாலானவர்கள் யாருக்கு வாக்களித்திருந்தார்கள் என்றால் நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்களித்திருக்கிறார்கள். அது அவர்களே சமூக வலைதளங்கள் மூலமாக Vijay அவர்களுடைய ரசிகர்கள் பலரும் எழுதிய பேசிய செய்திகளை நம்ம வந்து பார்த்தோம். என்றால் அது அப்படித்தான் செய்ய முடியும். என்றால் அவர்களே ஒரு மாற்று அரசியல் வேண்டும் என்று தான் வருகிறார்கள். இங்கே ஆண்ட ஆளும் கட்சிகளுக்கு எதிரான ஒரு மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள் தான் அவர்கள். அப்ப அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அவர்கள் போய் மறுபடியும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் வாக்கு செலுத்த மாட்டார்கள், வாக்கு செலுத்த முடியாது. அப்ப அவர்கள் என்ன காரணத்திற்காக அரசியல் களத்தில் வருகிறார்களோ அதே காரணத்தோடு இங்கே இருக்கக்கூடிய கட்சி யாரு, அந்த கட்சிக்கு தான் வாக்கு செலுத்துவார்கள். அப்ப அந்த அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி தான் இங்கே ஒரு மாற்று அரசியல் கட்சியாக, ஒரு சக்தியாக இருக்கிறது. அப்ப பெரும்பாலான Vijay ரசிகர்கள் கடந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்கு செலுத்தி இருக்கிறார்கள். பார்ப்போம், ஜூன் மாதம் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வருகிறது. அந்த தேர்தல் முடிவுகள் என்பது தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இதுவரை நாம் தமிழர் கட்சி மீது மக்கள் என்ன மாதிரியான ஒரு பார்வை வைத்திருந்தார்களோ அந்த பார்வை முற்றிலுமாக மாறக்கூடிய ஒரு தேர்தலாக உறுதியாக தேர்தல் முடிவுகள் இருக்க போகிறது. ஏனென்றால் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினா வெற்றி பெறாது என்கிற மனநிலையில் பெரும்பாலான மக்கள் இருந்தார்கள். அந்த மனநிலை அத்தனையும் வருகிற தேர்தல் முடிவுகள் வருவதோடு மாறும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே போன்று Vijay அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தோடு நாம் தமிழர் கட்சியினுடைய தொடர்புகள், நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதை ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு Vijay அவர்களுடைய தீவிர அரசியல், அவர் வெளிப்படையாக தீவிரமாக களத்தில் இறங்கி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அவர்களுடைய நிலைப்பாடுகளை தெளிவாக எடுத்து அவர்கள் கட்சியை அடுத்த கட்டத்திற்கு எப்படி நகர்த்தி கொண்டிருக்கிறார்களோ அதை பொறுத்துதான் நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்குமான அந்த தொடர்பு, அந்த நிலைப்பாடுகள் இருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஊடகங்கள், பத்திரிகைகள், பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் நிறைய செய்திகளை பேசுவார்கள். ஆனால் ஜூன் 4ற்கு பிறகு தமிழக வெற்றி கழகம் என்ன மாதிரியான நிலைப்பாடுகளை எடுத்து வைக்கிறதோ அதை பொறுத்துதான் மற்றவையெல்லாம்.